Welcome to Varalus Cooking. நான் ஒரு சிம்பிளான எக்கு ரெசிபி காட்டுறேன். வித்தியாசமாக இருக்கும் இது. நீங்கள் வந்து சப்பாத்தி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எப்படி பண்ணணுன்றது உங்களுக்கு சொல்கிறேன். பூண்டு வந்து இது மாதிரி ரெண்டு இது எடுத்துக்கோங்க. இதை வந்து உரிச்சி பண்ண நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அளவுக்காக காட்டுறேன். முதல்ல இஞ்சி பாருங்கள், முந்திரி, இது தக்காளி, இது மட்டும் நீங்கள் நாளும் போட்டு அரைச்சிடணுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் செய்யறது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம எக் கிரேவி பண்ண போகிறோம் இல்லைங்க, அதுக்கு வந்து ஆயில் போட்டுன்னு இருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ஆயிலில் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு சீரகம். இப்போ வந்து வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் இருக்குது. இது வந்து ஒரு மூணு வெங்காயங்க இந்த அளவுக்கு. நீங்கள் நிறைய முட்டை ஃப்ரை இது கிரேவி பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் போட்டுக்கோங்க. கிரேவி நிறைய வேணும்னா. இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து நம்ம இஞ்சி, பூண்டு, முந்திரி, தக்காளி போட்டு அரைச்சாலும் அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. அதிகமாக எடுப்பது அளவாக போட்டுக்கோங்க.
இது மாதிரி முட்டையை வேக வச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து முட்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சாத்தூள். இப்போ இதை வந்து முட்டை ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
இது மாதிரி ஒரே ஒரு வெங்காயத்தை ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து ஆயிலில் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன் ஒரே ஒரு சின்ன வெங்காயம், அதை மேலே இது பண்ணி போட்டுக்கலாம். இது மாதிரி ஃப்ரை பண்ண ஆனியன் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி.
இப்போ வந்து முட்டை வச்சுக்கலாம் மேலே. இங்கே பாருங்கள், எல்லாருக்குமே முட்டை கிரேவினா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு இப்பயே சாப்பிட்ணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் முட்டை கிரேவி. இப்போ வந்து கொத்தமல்லி தழையை மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த கிரேவி முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.